இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ப்ரிஷியஸான ஒரு கேரக்டர். ரீசெண்ட் டைம்ல வந்துட்டு ஒரு ஒரு ஒன் மந்த்தா வந்து நாங்க தங்கி பயங்கரமா ஒரு அட்டூழியம் பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டா எந்த படத்தை ஓப்பன் பண்ணாலும் ஹீரோக்கு அம்மாவா வந்து இவங்க தான் வருவாங்க, ஹீரோயினுக்கு அம்மாவா இவங்க தான் வருவாங்க, காமெடியனுக்கு பாருனாலும் இவங்க தான் வருவாங்க. எல்லாமே, அதாவது ஒரு ஆர்டிஸ்ட்னால எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இவங்க கிட்ட அந்த ப்ராடக்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகா நம்ம கிட்ட வந்து எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அம்மாவா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அக்காவா இமேஜின் பண்ற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் வந்திருக்காங்க. Let's welcome தீபாக்கா.
அம்மா வாம்மா. எல்லாம் சொன்னேன். மைனா கூட சண்டை போடுறதுனாலும் அக்கா தான் வருவாங்கன்னு சொல்லலையே. இல்ல இல்ல.
இங்க பார், எடுத்த உடனே நம்மளோட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை வந்து வெளியே காமிக்க கூடாது அப்படின்றதுனால இருக்கேன்.
நான் ஓ! அப்படியா? சரி, சரி. நீ தூரமாவே இருந்துக்க, நானும் தூரமாவே இருந்துக்கிறேன்.
நான் தூரமா ஆ எஸ் அந்த மாதிரி.
ஆனா இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா.
ஆ
அதாவது எத்தனையோ இடத்துல நம்ம பேட்டி குடுத்துருக்கிறோம். ஒரு பேட்டி குடுக்குற இடத்த கூட இவ்வளோ அழகா ஒரு இங்க பாரு இந்த பக்கம் பார்த்தீங்களா செடி, அந்த பக்கம் பார்த்தீங்களா கொடிகள் வச்சிருக்கீங்க. காலுக்கு கீழ கூழாங்கல்கள் அள்ளி போட்டிருக்கீங்க. பார்க்கறதுக்கு விஸ்தா அப்படி ரொம்ப விஸ்தாரமா தெரிஞ்சாலும், பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கும்னு நெனைக்கிறேன். இருந்தாலும் இல்ல, இல்ல, இல்ல. அதுக்காக சொல்லல.
சொல்லு சொல்லு சொல்லு.
இது ஒரு கதை சொல்லுவாங்கல்ல அந்த ஆ நிறைந்த தரம் அப்படின்னு ரொம்ப அழகா இது இந்த கற்பனை உன்னோடதா?
குறைந்த செலவில் நிறைய லாபம், பெத்த லாபம், அந்த மாதிரி. எப்படி நீ என்கிட்ட இதெல்லாம் கேக்குற?
அத தானே பார்த்தேன். என் தம்பியோட கற்பனை தானே.
ஆ எல்லாத்துக்கும் உங்க தொம்பியை எடுத்துட்டு வந்து பண்ணுங்க. இது வந்து உண்மையிலே பண்ணது வந்து எங்க டீமாவே சேர்த்து பண்ணாங்க.
ஓ! அப்படியா? ரொம்ப அழகா.